அனைத்து ஓட்டுநர் நண்பர்களுக்கும் வணக்கம். சென்னை வேலைவாய்ப்பிற்கான பதிவு. டிரைவர் தேவை. சம்பளம் 23,000. தங்கியிருந்து வேலை செய்தால் 27,000 ரூபாய் மற்றும் உணவு தங்குமிடம் இலவசம். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள எண்ணிற்கு கால் செய்யுங்கள். பிரபல டிராவல்ஸ் நிறுவனத்திற்கு பேட்ஜ் வைத்திருக்கும் ஹெவி டிரைவர்கள் தேவை. சம்பளம் 22,000 முதல் 30,000 வரை. விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யவும். தாம்பரத்தில் உள்ள பிரபல தனியார் பள்ளிக்கு ஹெவி லைசன்ஸ் வைத்திருக்கும் அனுபவமுள்ள ஓட்டுநர்கள் தேவை. நல்ல சம்பளம். விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யவும். டாக்டர் ஒருவருக்கு அனுபவமுள்ள டிரைவர் தேவை. வயது 40ற்கு மேல் இருக்க வேண்டும். நல்ல சம்பளம். விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யவும். ட்ரிப்ளிகேன், ராயப்பேட்டா, மயிலாப்பூர், டி நகர், வெஸ்ட் மாம்பலம், கோடம்பாக்கம் போன்ற பகுதிகளில் வாகனம் ஓட்ட டிரைவர்கள் தேவை. சம்பளம் 35,000 ரூபாய். விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யவும். தோஸ்த் வாகனம் ஓட்டுவதற்கு டிரைவர் தேவை. சம்பளம் 22,000. வேலை நேரம் காலை 7 மணி முதல் மாலை 7:30 மணி வரை. விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யவும். பூந்தமல்லி ஏரியாவில் வாகனம் ஓட்ட பேட்ஜ் வைத்திருக்கும் டிரைவர்கள் தேவை. நல்ல சம்பளம். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யவும்.
ஓட்டுநர் சமுதாயத்தின் வேலை வாய்ப்பு தகவல்களுக்கு Top4 Drivers டிவியை பாருங்கள்.